அனைவருக்கும் வணக்கம். ஆல் இந்தியா பிரஸ் மீடியா அசோசியேஷனோட நிறுவன தலைவர், மூத்த பத்திரிகையாளர், அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்கி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரோட் ஷோ போயிட்டு இருந்தார்.
ரொம்ப
அவருக்கு பல்வேறு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் வந்துச்சு. மற்ற கட்சிகளுக்கு எதிர்ப்பு வராம விஜய்க்கு மட்டும் ஏன் சார் இவ்வளோ எதிர்ப்புகள்?
அப்படி எல்லாம் ஒன்று, எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு இருக்கு. ஆளுங்கட்சியை சொல்கிறீங்களா இல்லை எதிர்கட்சியை சொல்கிறீங்களா?
ஆளுங்கட்சி தான் சார் சொல்றோம்.
எந்த கட்சி இந்த மாதிரி பண்ணாலும் எதிர்ப்பு இருக்கும். அண்ணாமலை பண்ணும்போது எதிர்ப்பு இருந்துச்சு, எதிர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை சார், இப்போ ஏடிஎம்கேயோட எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா 120 இடத்துல வந்து அவர் போயிட்டு வந்து அவர் தேர்தல் பணிகள் வேலையை முடிச்சிட்டாரு. அவர்களுக்கு இந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பு எங்கேயும் பேசப்படவே இல்லையே.
அதாவது அவர்கள் வளர்ந்த கட்சி, எதிர்க்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. விஜய் வளர்ந்துருவாரோங்கிற பயம், பயத்தினுடைய வெளிப்பாடு அது.
அப்போ திமுகவுக்கு ஒரு 50 வருஷமா அரசியல் பண்ற திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்து வர விஜயை பார்த்து ஒரு அச்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, எப்பவுமே ஜெயிச்சிருக்கிறவன் என்றைக்குமே அச்சப்பட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு தோல்வி அடைஞ்சவனுக்கு யாரை பார்த்தும் பயம் இருக்காது. ஆனால் வெற்றியும் அந்த வெற்றி கழிப்பிலையும் அந்த பதவியும் அனுபவிச்சுட்டு இருக்கிறவன் எப்பவுமே இன்னொருத்தனை பார்த்து பயந்து தான் ஆகணும். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் எல்லாமே. இதுதான் இயற்கை தான், அது இயற்கை தானே.
ஐயோ அமைச்சர்,
தன்னுடைய வெற்றியை வந்து தக்க வச்சுக்கணுங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய சுபாவம் தானே. அந்த கேரக்டர் வந்து திமுகவுக்கு இருக்கிறதுல நியாயம் தானே.
சரிங்க சார், அமைச்சர் கே நேரு பார்த்தீங்கன்னா திருச்சி வந்து எங்களோட கோட்டை, விஜயெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு பல்வேறு பல்வேறு தரப்புல வந்து அவர் சொல்லி இருந்தார்.
ஒரு வேளை மலைக்கோட்டையை வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த கோட்டையை சொல்லியிருப்பார். திருச்சியில் மலைக்கோட்டை இருக்குது, பிள்ளையார் கோயில். ஒருவேளை அது நேருவுடைய இது வேணும், இப்போ தான் தெரியுது. அவர் வாங்கிட்டாரா என்ன?
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அங்க நடந்த சூழலே வேற. அங்க இருக்க ஒட்டுமொத்த மக்களும் பாத்தீங்கன்னா விஜய் பக்கம் நிக்கிற மாதிரி இருக்குங்க சார். நீங்க அந்த கூட்டத்தை பாத்தீங்களா? அது எப்படி இருக்கு?
அவருடைய கணிப்பை வந்து விஜய் பொய்யாக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாகிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து கொஞ்சம் விஜய் வந்து கேர்லெஸ்ஸாக தான் நினைக்கிறாங்க. நம்ம கூட நம்மளுடைய பல பல போட்டிகளில் வந்து விஜய் இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, நிறைய கற்றுக்கணும்னு சொல்கிறான். ஆனால் மக்கள் வந்து விஜய்க்கு இவ்வளோ கிரேஸாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. உண்மையிலேயே அது இந்த கூட்டம் வந்து மிரட்டல். அவர் மாநாடு பண்ணார், ஓகே. ஆனால் இந்த கூட்டம் பல மணி நேரம் அவருக்காக காத்துட்டு இருந்தாங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய கூட்டம். அது வந்து உண்மையிலேயே எல்லாருக்குமே, எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.